எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வெரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா Driver Life. கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கிங்கில் தான் இருப்பாங்க. டீப் ஸ்லீப்பிங் அப்போ ட்ராவல் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு ten minutes fifty minutes wait பண்ணிவிட்டு தூக்கம் கலைஞ்ச பிறகு வண்டி ஓட்டுங்க. தூங்கிட்டே சில பேர் ஓட்டுனதுனால விபரீதம் ஏற்பட்டு நிறைய ஆக்சிடென்ட் கேஸு இந்த இயரில் பதிவாயிருக்கு. எடுத்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு பூரா ஆக்சிடென்ட் கேஸ் தான் நிறைய. அதாவது ஒரு ஆள் சரியில்லைன்னா அந்த என்டையர் பயணிக்கிற அந்த பேசஞ்சர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ப்ராப்ளம், கஸ்டமர்ஸ். ஏன் இந்த இது மாதிரி ஒரு தொல்லை? தயவு செய்து நிதானமாக ஓட்டுங்க. டிரைவருடைய முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஜாப் டிரைவர் தொழில். அவங்க மட்டும் இல்லை, அவங்க கூட பயணிக்கிற எல்லா பயணிகளும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சுக்கிட்டு ஸ்பீடாக போகிற இடத்துல ஸ்பீடாக போகணும், மெதுவாக போகிற இடத்துல மெதுவாக போகணும், டிராஃபிக் இடத்துல மூவ் பண்ணணும் இன்ச்சு பை இன்ச்சாக. பெரிய பெரிய லாரிக்கு முன்னாடியெல்லாம் டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் போங்க. ஒன்றும் அவசரம் கிடையாது, பொறுமையாக நிதானமாக போங்க. ஒவ்வொரு உயிரும் மிக மிக பாதுகாப்பாக வைக்கப்பட வேணும். அதுக்காக தான் சொல்ல வரேன். ஆக்சிடென்ட் கேஸ் ஓவர், அதுக்காக தான் சொல்ல வரேன். Driver Life கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஜாப், அதை வந்து புரிஞ்சுக்கிங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ ஸ்னோஃபால் டைம் அப்போ இந்த பனிமூட்டம் அதிகமாக காணப்படுற இடத்துலலாம் ட்ரைவ் பண்ணும்போது பார்த்து நிதானமாக ட்ரைவ் பண்ணணும். இல்லையா உங்களால் அப்படி ட்ரைவ் பண்ண முடியலன்னா தயவு செய்து பனிமூட்டம் குறைஞ்சா எப்படி இருக்கும் அந்த டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைம்லலாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் போகணுன்னாலும் சேஃப்டியோடு போங்க. அதுக்காக தான் சொல்ல வரேன். ஓகேங்களா? உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ தூக்கம் ரொம்ப முக்கியம் டிரைவருக்கு. நிம்மதியான தூங்குனீங்கன்னா தான் வீட்டிலே தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அதை விட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அடுத்த அடுத்த டியூட்டி அடுத்த டியூட்டி அடுத்த டியூட்டி கண்டினியூஸாக எடுக்கிறதுனால சின்னதாக நீங்கள் கண்ணை அசத்திட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு அங்கே பயணிக்கிற எல்லாருமே. அதனால் ரெஸ்பான்சிபிளான ஜாபில் நம்ம இருக்கிறோம். நாம் மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலி, நம்மளை நம்பி நம்ம ஃபேமிலி இருக்குது. தென் ஃபேமிலின்றது அந்த பஸ்ஸில் பயணிக்கிற ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குடும்பங்கள் இருக்குது. ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.